வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு காணொலி ஒன்று தான்.
ம்.
இன்றைக்கு வந்து எல்லாரும் ஃபோட்டோவில் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கு வந்து சுஜிக்கு பிறந்த நாள். என்ன முதல் வந்து பிறந்த நாள் வாழ்த்து சொல்லுவோம்.
வா,
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நன்றி.
என்னென்றால் உண்மையிலேயே நான் இன்னும் பிறந்த நாள் சொல்லலை, இப்போ தான் முதலாவது சொல்கிறேன் என்ன பிறந்த நாள் வாழ்த்து.
அந்த இதில் விட்டுருந்தீங்க என்ன பிறந்த நாளாண்டு. அதுக்கு வந்து வாழ்த்து சொன்ன எல்லாருக்குமே நன்றி உண்மையிலேயுமே.
நிறைய நிறைய பேர் உண்மையிலேயே அந்த என்ன சொல்கிறது, ஒரு ஃபோட்டோ போட்டு கூடிய லைக் விழுந்துன்னு சொல்லணும் இந்த ஃபோட்டோவுக்கு. அந்தளவுக்கு நிறைய பேர் வந்து வாழ்த்து சொல்லியிருந்தவையர்.
எல்லாருக்கும் நன்றி உண்மையிலுமே.
கொமெண்ட்ஸ் என்றால் எக்கச்சக்கமாக வந்து ஒன்று இருக்குது, ஒன்றுக்குமே ரிப்ளை பண்ணிடலாமல் கிடக்குது. இப்போ கொஞ்சம் அந்த இரவில் ஃபோன் பார்க்குறத குறைச்சிட்டு
ம்.
அதால் வந்து சரியான முறையில் ரிப்ளை பண்ணிடலாமல் இருக்குது. அதோட வந்து என்னுடைய கிஃப்ட் பெரிய அளவில் இல்லாட்டிலும் ஒரு சிறிய கிஃப்ட்
நன்றி. என்னென்னு பார்க்கட்டா?
பார்க்கலாம்.
வளமையான கிஃப்ட் தான். உடுப்பு.
உங்களுக்கு ஏற்ற கலர் ஆகுது, அதை பாருங்க. முதல் பிடிச்சிருக்கா?
ஓ, இப்படி கலர் இல்லை தானே.
பிடிச்சிருக்கா?
டொப் உண்டு. என்ன பிடிச்சிருக்கு.
மரமும் பச்சை, சட்டையும் பச்சை.
இந்த கலரில் இல்லை உண்மையிலேயுமே நல்லா இருக்கு.
ம்.
பிடிச்சிருக்கு. இது இப்பயே போடவா? ஆனால் நான் சமையல் செய்ய போகிறேன்.
ஓ, இப்போ நாங்கள் வந்து சமையல் நடந்து கொண்டிருக்குது இன்றைக்கு சுஜின்ற பிறந்த நாளுக்காக. ஏன்னா ஸ்பெஷலாக மாமி சமைச்சு கொண்டிருக்கிறா.
அம்மா தான் கூட சமைக்கிறா. நான் வந்து
இப்போ நாங்கள் இடையில வந்துட்டோம்.
ஒரே ஒரு சமையல் மட்டும் செய்ய போகிறேன். என்ன கனவா வந்து டெவல் செய்ய போகிறேன்.
ஓ,
அம்மா எல்லாம் வெட்டி வச்சிருக்கிறா. அதான் டெவல் மட்டும் நான் செய்ய போகிறேன். மற்றதெல்லாம் அம்மா தான் சமைக்கிறா.
பின்னேரம் கேக் வெட்டேக்கு இதை போடுங்க.
கேக்கு மட்டும்மா? கேக் வெட்டி கொண்டாடுற லெவலில் அவ்வளோ பெரிய பிறந்த நாள் இல்லை.
ஒரு கேக் அவ்வளவு பெரிய விசேஷம் இல்லை, ஒரு கேக் கொண்டு வெட்டுறது உங்களோட சந்தோஷத்துக்கு.
ம் சரி. அப்போ எனக்கு கேக் வெட்டி தான் சந்தோஷப்படுத்தணும் வேண்டி இல்லை. கேக் வெட்டாடிக்கும் பிரச்சனை இல்லை. அப்போ அப்படின்னா அந்த டைம் போட்டுக்கொள்கிறேன்.
ம். அப்போ நாங்கள் இன்றைக்கு தொடர்ந்து அப்படியே காணொலியை பார்ப்போம். என்ன உண்மையிலேயே ஒரு
ஓ, சிம்பிளான ஒரு பிறந்த நாள் கொண்டாட்டம் மாதிரியே என்று சொல்லலாமே.
ஓ இருக்கும்.
ஏன்னா அதோட விடிய வல்லனே கோயிலுக்கெல்லாம் போய் வந்தாச்சு.
ம்.
ஏன்னா இப்போ வந்து கனவா டெவல்லாம் நான் செய்ய போகிறேன்.
ஓ,
அம்மா எல்லாம் வெட்டி வச்சிருக்கிறா. இது வந்து மைக்கனவா, அந்த ஓட்டு கனவான்னு சொல்லுவோம். அந்த கனவா தான் வாங்கியிருக்கிறா. இப்போ வந்து அளவாக உப்பு சேர்த்துக்கொள்ளுவோம். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்ளுவோம். அதோட வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கொள்ளுவோம். அதோட வந்து கொஞ்சமாக நாங்கள் கடலைமா சேர்த்துக்கொள்கிறோம். ஏன்னா அந்த ஒட்டுற தன்மை இல்லாததுக்காக கடலைமா சேர்த்துக்கொள்கிறோம். கடலைமா இல்லாட்டிக்கு நீங்கள் அரிசி மாவும் சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ நல்ல வடிவாக நாங்கள் கலந்து விடுவோம். வட்டம் வட்டமாகவும் நாங்கள் கனவா வந்து வெட்டி கொள்ளலாம். இது வந்து கொஞ்சம் பெரிய கனவா. ஏன்னா ஒரு கனவா தான் 1 கிலோ இருந்தேன்னு சொல்லி சொன்னோம். அப்போ வட்டமாக வெட்டினா பெரிய பெரிய வட்டமாக வந்துடும்.
அப்போ இன்றைக்கு உங்களோட பிறந்த நாளுக்கு வந்து என்னென்ன கறி வைக்க போகிறீங்க?
அப்போ கறி வந்து வளமை மாதிரி இறைச்சி கறி. அதனால தான் நாங்கள் அதை அந்த என்ன வீடியோவில் காட்டையில் என்ன வளமையாக இறைச்சி. ஏன்னாடா இப்போ ஒரு ஆட்டிறைச்சி கறி மாதிரி காய்ச்சினா இப்போ நீங்கள் மட்டும் சாப்பிடுவீங்க, நாங்கள் ஒருவரும் சாப்பிட மாட்டோம்.
அதுதான்
அதனால் வந்து இறைச்சி கனவா டெவல் செய்ய போகிறோம். கத்திரிக்காய் பால் கறி, சம்பல், முட்டை அவிக்க போகிறோம். அதோட ஒரு பழம், அவ்வளோதான்.
அவ்வளோதான். ஒரு பழம் இல்லை, வாழைப்பழம்.
ஒரு ஏதாவது ஒரு பழ வகை சேர்த்து அதுக்கு வாழைப்பழம் வாங்கியிருக்கிறோம் நாங்கள்.
ம்.
இப்போ வந்து வடிவாக பிரட்டிட்டு பொரிப்போம். வேணாம், அடுப்பங்களுக்கு எரிய தொடங்கிட்டுது.
ஓ.
நாங்கள் இந்த தாஜிக்கெல்லாம் கனவா பொரியல் செய்ய போகிறோம். நாங்கள் பொரிக்கிறதுக்காக கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இறைச்சி கறி ரெடி ஆகிட்டுதானே.
ம்.
நாங்கள் இதுகள் முதல் சமைச்சு காட்டி இருக்கிறபடியாக இதை காட்டையில் என்ன இது இறக்குற பருவம் வந்துட்டு அதோட எண்ணெய் கொதிச்சு கொண்டிருக்கிற எங்களுக்கு கனவா பொரிக்கிறதுக்கு இதை இறக்கி போட்டு கனவா பொரிப்போம். என்ன
ஓ.
எண்ணெய் வந்து கொதிச்சிட்டுது. நாங்கள் இப்போ பிரட்டி வச்சிருக்கிற கணவாயை பொரிய போடுவோம். கணவாய் என்னண்டு வடிக்கும் பொரிக்க ஏன்னா
அப்போ நான் கொஞ்சம் தள்ளி இருக்கணுமா?
என்ன மூடி விட்டு பொரிப்பேன்.
அப்பா
உடனே வடிக்காது, கொஞ்சம் அந்த ஈரழிப்புத்தன்மை குறைய வடிக்கும்,
தண்ணி தன்மை வத்த வடிக்குமாண்ணே.
வத்த வடிக்கும். அப்போ நாங்கள் அதுக்கு வந்து மூடி ஒன்றை போட்டு மூடி விட்டா சரி. பாருங்க, இவ்வளோ நேரத்துக்கு வடிக்க இல்லையா, அந்த ஈரழிப்பு தன்மை வத்தின உடனே தான் வடிக்க பார்த்தோம்.
ஹெல்மெட்டை போட்டு கொண்டு படிக்கிறது இல்லை.
அப்போ சொல்கிறேன், தலைக்கு வந்து தலைக்கவசத்தை போட்டுக்கொண்டு பொரிய வைக்கட்டேன். கனவாங்களும் பொரிஞ்சிட்டு தானே மூடி விட்டாபடியா. ஆனால் வடிச்சாதான் மூடி இருந்தபடியாக எங்களுக்கு வெளியில் தர அந்த மூடியை வந்து அப்படியே ஒரு தள்ளி போட்டுன்றது என்ன.
ஓ, அந்த மேல் சட்டியே தூக்கி எறிகிற மாதிரி அந்த இது ஆடு தானே.
ஆனால் ஒட்டையில் என்னென்னா கடலாமல் போட்டு நாங்கள் அதோட வந்து என்ன சொல்லுங்க, அப்போ பொரிஞ்சிட்டுதுன்னா வடிக்கிற தன்மை இல்லை.
அதை விட அந்த பாருங்க ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் எப்படி இருக்காங்க.
அந்த பொரிகிறதுக்கிட்டவா தான் அப்படி வடிக்கிற தன்மை இருக்கும் பாருங்க. இப்போ வந்து பயம் இல்லாமல் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. நல்லா பொரிஞ்சிட்டு நாங்கள் இப்படியே எல்லா கனவாயும் பொரிச்சு எடுப்போமே. என்ன
ஓ, என்னென்றால் இப்படி எண்ணெய் சூடாக இருக்கக்குள்ள ஒத்து காலமும் முகங்களை கிட்ட கொண்டு வச்சு இந்த இதுகள் போடக்கூடாது.
உண்மையில
எப்படி பத்துண்டு பார்த்தீங்களா? சரியான ஒரு ஆபத்தான ஒரு விஷயம், கவனமாக செய்யணும்.
இப்போ கணவாயெல்லாம் பொரிச்சு எடுத்துட்டு நாங்கள் அடுத்து வந்து டெவல் செய்ய தொடங்க போகிறோம். இந்த தாஜிக்கெலாம் டெவல் செய்ய போகிறோம். பொரிச்ச தாஜிக்கே செய்யலாம். அது வந்து கொஞ்சம் சின்ன தாஜி என்னபடியாக இந்த தாஜிக்கே செய்வோம். ஆனால் நேற்று வந்த தாஜியில் நாங்கள் சமைச்சிருக்கலாம், அது கொஞ்சம் பெருசு என்ன.
ம்.
இப்போ கொஞ்சம் சமையல் தானே, சின்ன சமையல் தானே. பெரிய சமையலுக்கு நாங்கள் அதை எடுத்துக்கொள்ளலாம்.
அதுதான்
இப்போ வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விடுவோம். எண்ணெய் வந்து சூடாயிட்டுது. நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தையும் அதோட பச்சை மிளகா கணக்கில் 2 மிளகாய் வெட்டி வச்சிருக்கிறோம், அதையும் போட்டுக்கொள்வோம். இப்படியே நல்லா பிரட்டி விடுவோம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டுக்கும் எங்களுக்கு. அதோட நாங்கள் கறி மிளகாயும் சேர்த்துக்கொள்வோம். நல்ல வடிவாக பிரட்ட வேணும். இப்போ கறி மிளகாய் வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும் மண்டியில் எங்களுக்கு. ஒரு அரைவாசி பருவத்துக்கு வதங்கினா காணும்.
எங்களுக்கு ஓரளவுக்கு வதங்கிட்டு இது கறி மிளகாயும் தக்காளி பழமும். இப்போ வந்து கொஞ்சமாக உப்பு சேர்ப்போம். கணவாய்க்கு நாங்கள் உப்பு போட்டு பொரிச்சபடியாக கொஞ்சமாக போட்டுக்கொள்வோம். அப்படியே நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம். அதோடு நாங்கள் கொஞ்சம் தக்காளி பழம் சேர்க்க போகிறோம். ஒரு 3 தக்காளி பழம், சின்ன தக்காளி பழம் அளவில் சேர்த்துக்கொள்வோம். நல்ல வடிவாக அப்படியே பிரட்டிடும். தக்காளி பழம் எங்களுக்கு வேகமாக வதங்கிடும். இப்போ நாங்கள் கழுவி வச்சிருக்கிற கருவேப்பிலை ரம்பையை சேர்த்துக்கொள்வோம். அப்படியே ஒருக்கா பிரட்டி விட்டுட்டு இப்போ போட்டால் வாசமாக இருக்குது எங்களுக்கு. இதோட நாங்கள் இடித்து வச்சிருக்கிற உள்ளி இஞ்சி அதோட நச்சீரகம் மிளகு எல்லாத்தையும் சேர்த்துக்கொள்வோம். இப்படி ஒருக்கா பிரட்டி விட்டுட்டு இதுக்கு வந்து கட்டர்த்தூளும் சேர்த்து கொள்ளலாம். நாங்கள் தனி மிளகாத்தூள் சேர்க்கிறோம், கட்டர்த்தூளும் சேர்த்து கொள்ளலாம். நீங்கள் இது வந்து உங்களோட உரைப்புக்கு ஏற்ற அளவுக்கு சேர்த்துக்கொள்ளுங்க. கறி மிளகாயிலையும் உரைப்பு தன்மை இருக்கிறபடியாக கொஞ்சமாக சேர்த்தா காணும். இப்படி ஒருக்கா பிரட்டி விட்டுட்டு இனி நாங்கள் சோஸ் சேர்க்க போகிறோம். தக்காளி பழ சோஸ் தான் சேர்க்க போகிறோம். அப்படியே நல்ல வடிவாக பிரட்டி விடுவோம். எவ்வளோக்குரிய எல்லா பொருளும் நாங்கள் சேர்த்துட்டோம். இப்போ கடைசியாக வந்து பொரிஞ்சு வச்சிருக்கிற கணவாயை சேர்த்துக்கொள்வோம். நல்ல வடிவாக பிரட்ட வேணும். ஏனெண்டா அப்போ தான் எல்லா கனவா துண்டுகள்லையும் சேரும். இந்த சேர்வயல் வந்து நல்ல வடிவாக சேரும். உரைப்பு வந்து உங்களுக்கு கூட தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கொள்ளுங்க கூடுதலாக. நாங்கள் கொஞ்சமாக தான் சேர்த்துனாங்களே என்ன, இந்த சின்னாக்களும் சாப்பிடுவினம் தானே, அப்போ கொஞ்சமாக சேர்த்துருக்கு.
ஓ
இனி வந்து அடுப்பு நல்லா எரியக்கூடாது, தணல்லான்னு இருக்கணும். எங்களுக்கு ஒரு நிமிஷம் தணலில் இருந்தால் காணும். எங்களுக்கு நல்ல ஒரு கனவா டெவல் ரெடி ஆயிடுச்சு.
ம்
பாருங்க எப்படி இருக்கு.
பார்க்கவே சாப்பிடணும் போல இருக்கிற.
இறக்கி போட்டு சாப்பிடுவோம் என்ன.
ஓ
இப்போ டெவலை நாங்கள் இன்னொரு டிஷ்ஷுக்கு எடுப்போம் என்ன.
நான் இப்போ இந்த கரண்டியால் அள்ளுற ஒரு கரண்டி என்ன விலை வரும்? 500 ரூபா அப்படி வரும். என்ன 400 ரூபா 500 ரூபா அப்படி வரும்.
ஓ அப்படிதான் வரும்.
ஒரு இந்த கரண்டியால் ஒரு கரண்டி ஃபுல்லாக.
ம்.
ஒரு வழியாக சமையல் முடிஞ்சது. ஏன்னா முடிஞ்சது.
ஓ.
சாப்பிட போகிறோம். வெள்ளை அரிசி சோறு தான் சமைச்சிருக்கு, சம்பா அரிசி சோறு.
ம்.
அதோட இறைச்சி கறி பிரட்டல் கறியாக வச்சுருக்குது. அதோட பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் பால் கறி முட்டையாக வச்சுருக்குது. கனவா டேவல் ஏன்னா இவ்வளோ செய்திருக்கு.
ஓ இவ்வளோ தான் இறைச்சி கறி.
அது இங்கே சம்பல் சம்பல் செய்திருக்கு.
ஆ சம்பல் இருக்குது.
பசி வந்துட்டு உங்களுக்கு ஏன்னா சம்பல் செய்திருக்கு. சாப்பிடுவோமே என்ன.
ஓ மாமாவும் பார்த்து கொண்டு நிற்கிறார் பசியில்.
ஒன்றை கொஞ்சம் நேரம் உண்மையிலேயுமே கொஞ்சம் நேரம் சென்று போச்சு ஏன்னா
ம்.
பொறுமையாக நிற்கத்தான் நம்ம பிள்ளையோட பிறந்த நாள் இல்லை.
பிறந்த நாள் எல்லாம். அப்போ நான் சொன்னேன் அப்பாவை இறைச்சி கறி சமைச்சாச்சு சாப்பிடுங்கப்பாண்டு. இல்லை இல்லை இன்றைக்கு லேட்டாக தான் சாப்பிட்றேன்னுட்டேன். சம்பல் ஒரு முட்டை.
ஒரு ஆளுக்கு ஒரு முட்டை தானோ?
ரைட். ஓ
இப்போ சமைச்செல்லாம் முடிஞ்சு தானே, சாப்பிட்டு பார்ப்போம்.
சாப்பிடுவோமே.
இன்றைக்கு சாப்பிட்றது கொஞ்சம் நேரம் சென்று போச்சு.
அதனால் சின்னாக்களெல்லாம் சாப்பிட்டினோம்.
சின்னாக்கள் முழு பேருக்கும் சாப்பாடு கொடுத்தாச்சு. பிறந்த நாளுன்னு சின்னாக்கள் ஒரு டைம் இருந்த இல்லைன்னு சொல்லாதங்க, அவைகளுக்கு எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்தாச்சு.
கொடுத்தாச்சு. கொஞ்சம் பெரியாக்களும் சாப்பிட்டினோம்.
கொஞ்சம் பெரியாக்களும் சாப்பிட்டுதான். ஏன்னா நாங்கள்லாம் கடைசியாக சாப்பிட்றாக்களன்னு சொல்லணும்.
நாங்கள் சாப்பிடுவோம். அதுதான்
இன்னும் கொஞ்சம் பெரியாக்கள் வருவீங்க.
சாப்பிடுவோம் நாங்கள்.
சாப்பிடுவோம், ஏன் நேரத்தை போக்காட்டுவானே.
ம்
எனக்கு இன்றைக்கு இறைச்சி கறின்றதை விட இந்த கணவாயிட வரும் கத்தரிக்காயுமே காணும் மாதிரி இருக்குது.
ஏன்னா எப்படி இருக்கு கனவாடவர்? என்கிட்ட வந்து இறுக்கமாக இருக்குது கனவா. ஏன்னா பொரிச்சதும் தான்.
ம். நல்ல வாசம்.
நான் கனவா டெவல் செய்யலை. இன்றைக்கு தான் முதல் தரமாக செய்திருக்கேன். ஏன்னா ம் இல்லை இல்லைப்பா, பசியில் ஒரு கதையும் இல்லை.
அதான் வீடியோவில் எதுவும் செய்து போட இல்லையா?
பசியில் வேலையில் பிள்ளையோட பிறந்த நாளை முன்னிட்டு நல்ல ஒரு வெட்டு வெட்டுறோம். அதைத்தான் சொல்லலாம். ஒரு குடி.
ம்
அதோட முட்டை
ம்.
வீடியோ எடுக்கிறாலும் சாப்பிடாம பார்த்து கொண்டிருக்கிறார்.
கிணறு நேரம் மினக்கெடுத்த கூட பாவம். உண்மையாக கனவா டெவல் வந்து ஒரு 2-3 துண்டு எடுத்தாலே காணும். ஏன்னா எனக்கு அந்த என்ன சப்பி சாப்பிட எங்களுக்கு 2-3 துண்டு எடுத்தாலே காணும்.
ஓ.
நல்ல ஒரு சாப்பாடு.
ம்
உங்களோட சிநேக பிள்ளைகள்லாம் பின்னேரம் வருமே.
ம்.
என்னன்னு தெரியலை, வருவினமோ வருவான்னு தான் நினைக்கிறேன்.
அன்றைக்கு பிரியாணி செய்தவா வருவானா?
அப்படி சொன்னால் தான் நான் வந்தால் தான் பிள்ளை இல்லாட்டி உங்களை பேசுங்க. பிறந்த நாள் தனியாக செய்து
அதுதானே என்ன?
என்ன
அது இப்போ செய்தாண்டி இல்லை தானே, இப்போ வளமை மாதிரி தானே இருக்கு. சொல்லல வந்தால் பார்ப்போம்.
ம்.
சொல்லாமல் என்ன வருவேணும்?
அவ தெரியும் மழை நேரத்தை விஷ் பண்ணிட்டா ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் வாரவா. அப்போ கட்டாயம் வருவான்னு நினைக்கிறேன் நான்.
சொன்னாலும் சொல்லாலும் வருவேன் அவனா.
வருவா. ஓ
அதான் புரன்
அதான் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்டோட பேரை சொல்லவே இல்லையான்னு சொல்லி சொல்லி நம்ம அண்டைக்கே நான் அண்டைய வீடியோட உண்மையிலேயே சொல்லியிருந்தேன். டிலோஜி தான் ஃப்ரெண்ட், லோஜின்னு சொல்கிறோம் நாங்கள். கட்டாயம் வருவான்னு தான் நினைக்கிறேன் இன்றைக்கு.
ம்
நாங்கள் இன்றைக்கு இதோட முடிப்போம். என்ன
கேக் வெட்ட வேண்டாமா?
சாப்பிடுறதோட முடிச்சுக்கொண்டு சேர்ந்து கேக் வெட்டுவோம்.
ஓ இப்போ இதெல்லாம் சாப்பாட்டோட முடியுது.
ம்
அப்படியே தொடர்ந்து இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் கேக் வெட்டுவோம்.
ஆ
பட் வேண்டினா கேக் என்ன செய்கிறோம்? இப்போ திருப்பி கொட்டை கொடுத்துட்டு வரட்டா?
பட்டு பட்டு தானே வேணும். நல்ல
அதான்.
ம்
கத்தி அங்கே ரெடியாக இருக்கு.
நாங்கள் தொடர்ச்சியாக நீ கேட்க வெட்டுவோம்.
ஓ
என்ன
இன்றைக்கு பிள்ளையோட அம்மாவும்
ஓ அப்படியே தொடர்ந்து அந்த சுஜிக்கு வேண்டி கொடுத்த சட்டை எப்படி இருக்குன்ட்டு பார்த்துட்டு என்ன போட்டு பார்த்தது தெரியும்.
ஆமாம் போட்டு பார்த்தா தான் தெரியும் அப்படி இருக்கண்ட.
அதை போட்டு பார்க்கும் வரையும் எனக்கு அந்த போட்டு எப்படி இருக்குது எப்படி இருக்குன்ற அந்த ஒரு இது ஒன்று ஜோதிச்சு கொண்டே இருக்கிறோம்.
அப்படி நானும் அதோட அப்படியே சமையல் வேலையோட இருந்தபடியாக போட்டு பார்க்கல.
ம் ம் ஓ இனி நாங்கள் அப்படியே கேக் வெட்ட போவோம் என்ன?
போட்டு பார்ப்போம். ம்
இப்போ கேக் வெட்டுற நேரம் வந்துட்டு தானே, அப்போ நாங்கள் கேக் வெட்டுவோம்.
ஓ ம்
இங்கே பாருங்க எப்படி கேக்குண்டு.
மற்றது 33வது பிறந்த நாள் என்ன?
ஓ சுஜிக்கு 33வது பிறந்த நாள், 26ஆம் தேதி பிறந்தது என்ன?
ம்
எப்படி இருக்கு கேக்? வடிவாக இருக்கா?
ஓ அந்த ஐசிங் <laughs> வடிவாக இருக்கு உண்மையிலுமே.
ஆ அப்போ வெட்டுங்க.
அப்போ மெழுகுதிரி கொளுத்த வேண்டாமே,
ஓ மொழி சரி கொளுத்தி போட்டு தான் மட்டும் என்ன?
ஊத வேணுமா?
ஊத இப்போ காத்தேன்னு ஊற்று போடுறது போலோட. சரியா?
ம் இது என்னத்துக்கு இது வச்சிருக்கீங்க?
அப்போ இதுவும் கொளுத்துறதோ என்னதான்
அப்படியே கொளுத்துறதா? நீங்கள் கொளுத்துங்க, பயமா கிடக்கு.
பயமாக கிடக்கான்னு நான் கொளுத்துவோம் என்ன?
Right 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 right.
ஆ
இந்த பூரி சுவானம் மாதிரி தான் இருக்கு என்ன? இந்த சுடக்கடை இல்லை.
சுடுதா? சுட்டு பாருங்க.
சரி சுட இல்லை. அந்த இந்த பூரி நாங்கள் சுற்றுவோம்
ம் அவ்வளோதான் முடிஞ்சு.
மத்தாப்பு மாதிரி. ம்
இதுக்கு தானே ஆசைப்பட்டு நீங்கள்.
இதுக்கு நான் ஆசைப்படுறேன், இது தம்பி. இது வேண்டாமே என்ன, இங்கே இருக்கட்டும்.
ஓ
இப்போ வெட்டுட்ட கேக்.
ஓ
திச்சு வாங்க
தம்பி வாங்க.
வாங்க, கீத்து வாங்க. ஆ இப்படின்ட்டு ஆ அண்ணா கொண்டு கொடுங்க, அண்ணா கொண்டு.
சுடுதுடா, அங்க சுடுது.
சுடும் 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 சுடும். ஓ அது இருக்கட்டும், இப்போ கை வைக்காதீங்க. நில்லுங்க, இப்படி நில்லுங்க. யாருக்கு தீத்துறது முதல்?
எனக்கு
சின்னாக்கள் 3 பேருக்கு தீத்துங்க.
ஓ
எனக்கு
சின்ன துண்டு ஐசிங் எனக்கு சாப்பிடக்கூடாது.
என்ன எனக்கு அது
ம் ரைட். அக்காச்சி இப்போ தான் டியூஷனால் வந்திருக்கிறா என்ன? அக்கா விராட்டுக்கும்
சரி நீங்கள் எல்லாம் தீத்துங்க.
இனி அப்பாவுக்கு
சுஜியண்டாக்கு
எனக்கு நீல கலர்.
நான் தானே உங்களுக்கு தோணும்.
ஓ
ஓமோ. ஆ கொஞ்சமாக கடியுங்களா?
இப்போ வந்து அம்மா அம்மா பாந்திட்ட பையனம்மா காணும். உங்களை தீர்த்தி விடுறேன் அப்படியே. ஏன் நம்ம தீத்துறேன் இல்லையா? சாப்பிடுங்கணுமா.
எனக்கு எடுத்த தீர்த்து.
இப்போ பார்த்தீங்கன்னா அக்கா அதான் மகன் என்ன இவர் வந்து நிற்கிறார் எங்களுடைய ஆள்.
கேட்கு அவருக்கு தட்டுங்க.
தம்பி தீதி விடும். சாப்பிடுங்க வேணும்.
ம் கடைங்க. ம் காணும் விடுங்க. நானும் கையை எடுங்கடா.
ரைட்டா.
நீங்கள் சாப்பிடுங்க.
ம் கொண்டு கொண்டு வந்து சாப்பிடுங்க நீங்கள். ம் அம்மா கொஞ்சம் விடையில. அம்மா தீச்சு கொஞ்சம் விடையில. ம் ம் இப்போ பார்த்தீங்கன்னா தங்கச்சியும் தங்கச்சிட்ட மனசு தீத்த போயினா. தஞ்சம்மா பெரியம்மாக்கு கேக் தீத்தியில
இங்கே கேக்கு எப்படிங்க சரி தஸ்வி.
காணும். எல்லாரும் தீத்தி இன்றைக்கு நிறைய சாப்பாடு கேக்.
லேட்டாக வந்துட்டேன், வெரி சாரி. பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நான் சொன்னேன் ஆள் வருமாண்டு சொல்லாட்டிக்கும் வருமாண்டு அந்த தான் கொஞ்சம் நேரம் சென்று வந்துட்டா. ரைட். நீ தீத்தி விட அதுதானே மாறி தீத்தணும் உனக்கு.
நீ தான், நான் தானே தீத்தோணும். ஐயோ வேணாம் வேணாம், பிறந்த நாள் உனக்கு தானே.
இல்லை அவள் மச்சம் சாப்பிட்ற இல்லை, கேக் மச்சம் மாதிரியா?
ரைட். விளங்கானம் என்ன
அப்போ இன்றைக்கு சாப்பாடு கேக் பட்டி எல்லாம் செய்து முடிஞ்சு தானே.
முடிஞ்சுதோ
சட்டை பிடிச்சிருக்கா பிடிச்சிக்க இல்லையாண்டு அதை அப்போ சொல்லிட்டீங்களா இல்லையா?
சொல்ல இல்லை. ஓ அளவெல்லாம் சரியாக இருந்தது உண்மையிலுமே சரியாக இருக்குது அளவெல்லாம்.
ஆ
கலரும் இந்த கலரில் இல்லாதபடியாக எனக்கு இன்னும் பிடிச்சிருக்குது. ஓகே சந்தோஷம். சிம்பிளாக அந்த பிறந்த நாளை கொண்டாடியாச்சு என்ன.
உண்மையிலேயே தான்.
ம்
அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்வோம் என்ன, இந்த காணொலியை இதோட முடிச்சுக்கொள்கிறோம்.
முடிச்சு கொள்வோமோ?
நன்றி, வணக்கம்.